Dheiva Dharishanam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா, கிருஷ்ண ஜெயந்தி விழா எப்படி கொண்டாடுவது, விரத முறை, வழிபடும் நேரம், கிருஷ்ண அவதாரத்தையும் பற்றியும் இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க வீடியோவுக்குள் போகலாம். கிருஷ்ண ஜெயந்தி விழா இந்த ஆண்டு ஆகஸ்ட் 16ஆம் தேதியா, ஆகஸ்ட் 17ஆம் தேதியா? இதிலே எது வழிபட சரியான நாள் எது? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் 10 அவதாரங்களில் ஒன்றுதான் கிருஷ்ணன் அவதாரம். ஸ்ரீ கிருஷ்ணர் தீமைகளை அழித்து நன்மைகளை நிலைநாட்டுவதற்காக அவதாரம் எடுத்தவர் என்பதால் அவரது அவதார தினத்தில் அவரை மனதார வழிபட்டால் நம்முடைய வாழ்க்கையிலும் இருக்கும் துன்பங்கள், தீமைகள் அனைத்து நீங்கி கிருஷ்ணரின் அருளால் நன்மைகள் நடக்கும் என்பது நம்பிக்கை. அதேபோல் கிருஷ்ண ஜெயந்தியில் வழிபட்டால் நமக்கு ஞானம், மனத்தெளிவு ஆகியவை கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பகவான் கிருஷ்ணர் அவதரித்த நாளையே ஆண்டுதோறும் கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ண ஜென்மாஷ்டமி என்று உள்ளிட்ட பல பெயர்களில் கொண்டாடி வருகிறோம். புராணங்களின் குறிப்பிடப்பட்டுள்ள குறிப்புகளின்படி கிருஷ்ணர் துவாபர யுகத்தில், அதாவது சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்பு அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமியும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளில் கிருஷ்ணர் அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. கிருஷ்ணர் அவதரித்த பட்சம் என்பதாலேயே தேய்பிறை பட்சங்களை கிருஷ்ண பட்சம் என்று அழைக்கிறார்கள். கிருஷ்ண ஜெயந்தி அன்று அவரின் குழந்தை பருவங்களை நினைவுபடுத்தும் விதமாக கண்ணனை குழந்தையாக பாவித்து வழிபாடுகள் நடத்தப்படும். இந்த ஆண்டு ஆகஸ்ட் 16ஆம் தேதி சனிக்கிழமை கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்பட உள்ளது. இது ஆடி மாதத்தில் கடைசி நாளான ஆடி 31ஆம் தேதி என்று வருகிறது. அதோடு அன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி திதி இருந்தாலும் கார்த்திகை நட்சத்திரம்தான். அதனால் இது முருகப்பெருமானுக்குரிய ஆடி கிருத்திகை நாளாக கொண்டாடப்பட உள்ளது. ஆகஸ்ட் 17ஆம் தேதிதான் கிருஷ்ணர் அவதரித்த ரோகிணி நட்சத்திரம் உள்ளது. ஆகஸ்ட் 16ஆம் தேதி அதிகாலை 1:41 துவங்கி இரவு 11:11 வரை அஷ்டமி திதி உள்ளது. ஆனால் ஆகஸ்ட் 17ஆம் தேதி காலை 6:41 தான் ரோகிணி நட்சத்திரம் துவங்குகிறது. ஆகஸ்ட் 18ஆம் தேதி அதிகாலை 4:21 வரை ரோகிணி நட்சத்திரம் உள்ளது. தேய்பிறை அஷ்டமி ஒரு நாளிலும் ரோகிணி நட்சத்திரம் மறுநாளும் வருவதால் ஆகஸ்ட் 16, ஆகஸ்ட் 17 ஆகிய 2 நாட்களில் எந்த நாளை கிருஷ்ண ஜெயந்தியாக எடுத்துக்கொண்டு வழிபட வேண்டும், எந்த நாளில் கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்ற குழப்பம் மக்களிடம் ஏற்பட்டுள்ளது. ஜெயந்தி வழிபாடுகளை இதனால் முதலில் கிருஷ்ண ஜெயந்தி விரதம் எப்போது எப்படி செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். கிருஷ்ணர் அவதரித்தது நள்ளிரவு நேரத்தில் என்பதால் மாலை நேரங்களிலும் இரவு நேரங்களிலும் கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாடப்படுவது வழக்கம். அது மட்டுமல்ல, சாதாரணமாகவே கிருஷ்ணர் சிறையில் அவதரித்த நாளை கிருஷ்ண ஜெயந்தி என்று சில பகுதியினரும், மறுநாள் கோகுலத்திற்கு வந்த நாளை கோகுலாஷ்டமியாக சில பகுதியை சேர்ந்தவர்களும் கொண்டாடுவது உண்டு. அந்த வகையில் பார்த்தால் ஆகஸ்ட் 16ஆம் தேதி கிருஷ்ண ஜெயந்தியாகவும் ஆகஸ்ட் 17ஆம் தேதி கோகுலத்திற்கு வந்த கோகுலாஷ்டமியாகவும் கொண்டாடலாம்.
பொதுவாக அஷ்டமி திதியை மையமாக வைத்துதான் கிருஷ்ண ஜெயந்தியை பெரும்பாலானவர்கள் கொண்டாடுவது உண்டு. அதனால்தான் அஷ்டமி திதியை குறிப்பிட்டு கிருஷ்ண ஜென்மாஷ்டமி என்றும் கோகுலாஷ்டமி என்றும் குறிப்பிடுகிறோம். அதனால் அஷ்டமி திதி வரும் நாளான ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்று மாலை நேரத்தில் கண்ணனை வீட்டிற்கு அழைத்து கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். கோகுலத்திற்கு கிருஷ்ணன் வந்த நாளைதான் கொண்டாடும் வழக்கம் உள்ள என்பவர்கள் ஆகஸ்ட் 17ஆம் தேதி ரோகிணி நட்சத்திரம் வரும் நாளில் கண்ணனை வரவேற்று கொண்டாடி மகிழலாம். கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்ட முறைகள்: வீடுகளை அலங்கரித்தல். கிருஷ்ணரின் பாதச்சுவடுகளை வீட்டு வாசலில் இருந்து பூஜை அறை வரை வரைந்து கிருஷ்ணர் வீட்டிற்குள் எழுந்தருளுவது போல் பாவனை செய்வார்கள். மேலும் வீடுகளை தோரணங்கள் மற்றும் மலர்களால் அலங்கரிப்பர். கிருஷ்ணர் வேடமணிதல். ஆண் குழந்தைகள் கிருஷ்ணர் போலவும் பெண் குழந்தைகள் ராதை போலவும் வேடமணிந்து கிருஷ்ண ஜெயந்தி விழாவில் உற்சாகமாக பங்கேற்பார்கள். படைத்தல். கிருஷ்ணருக்கு பிடித்தமான வெண்ணெய், அவல், சீடை, முறுக்கு போன்ற பலகாரங்களை படைத்து வழிபடுவார்கள். வழிபாடு. கிருஷ்ணரின் மந்திரங்கள் மற்றும் பாடல்களை பாடி கிருஷ்ணரை வழிபட்டால் வேண்டிய வரங்களை தந்தருள்வார் நம் கிருஷ்ணர். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க. Dheiva Dharishanam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.